Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி Amazon work from home ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேச்சர் ஆஃப் the job பொறுத்த வரைக்கும் இது தமிழ் வாய்ஸ் ப்ராசஸ். டெசிக்னேஷன் பார்த்தீங்கன்னா அமேசான் கஸ்டமர் சர்வீஸ். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் rotational shift, morning shift, afternoon shift, night shift இருக்கும். ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் 2 நாள் வீக் ஆஃப் கிடைக்கும். அமேசான் பொறுத்த வரைக்கும் 5 நாள் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், 2 நாள் வீக் ஆஃப் இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 40 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா 4 இன்ட்டு 10 இல்லைனா 5 இன்ட்டு 8 மணி நேரம். ஸோ இப்படி தான் அவங்க ஸ்லாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் ஸோ தமிழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அண்ட் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் +2 ஆர் எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர் சேலரி, ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா 23,500 ரூவா மினிமம் சேலரி வரும். ப்ளஸ் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் இருக்கும், அது நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் 28,000 ரூபா பர் மந்த் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ டாக்குமெண்ட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பாக அந்த ஆஃபர் லெட்ரு, ரிலீவிங் லெட்ரு இல்லை experience letter and pay slip இது இருந்தால் தான் எக்ஸ்பீரியன்ஸ்னு கன்சிடர் பண்ணிப்பாங்க. இல்லைனா ஃப்ரெஷர் சேலரி தான் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ். ஸோ டெக் மகேந்திராலையும் நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பட் அவங்க இந்த மாதிரி அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது இல்லை, சேலரியும் கம்மி தான். பட் அமேசான் பொறுத்த வரைக்கும் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ மீல் கார்டு அப்படின்னு சொல்லி 1100 ரூவா பர் மந்த்துக்கு வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கும். நைட் ஷிஃப்ட் மட்டும் பார்த்தோன்னா அதுக்கு தனியாக ஒரு ஷிஃப்ட்டுக்கு 150 ரூபா கொடுப்பாங்க. அண்ட் ஓவர் டைம் அலவன்ஸ் இருக்கும். 5 நாள் தான் ஒர்க் பண்ணுறோம், ரிமைனிங் 2 நாள் லீவாக இருக்கும். ஸோ இந்த 2 நாள் பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே சண்டே தான் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்காது. ஸோ வீக்கில் ஏதாவது ஒரு 2 நாள், மேபி மண்டே டியூஸ்டே அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ பட் 2 நாள் கண்டிப்பாக லீவ் கிடச்சிரும். And also internet allowance. So internet பொறுத்த வரைக்கும் 1250 ரூபா பர் மந்த்துக்கு வந்து நம்மளுக்கு இன்டர்நெட் அலவன்ஸாகவே கொடுத்துருவாங்க. மற்ற கண்டிஷன் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதான் சொன்னால் மண்டே டு சண்டே நம்ம எந்த டேஸ்லேயும் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். பட் 2 நாள் வீக் ஆஃப் ஆல்டர்னேட்டிவாக கொடுத்துருவாங்க. அண்ட் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 ஏஎம்லேருந்து 11 PM, maybe night ஷிஃப்டாக கூட கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதுக்கும் ரெடியாக இருக்கணும். அண்டு லேப்டாப் பார்த்தீங்கன்னா configuration i3, i5, i7 processor கண்டிப்பாக இருக்கணும். ஆர் 8 GB RAM இல்லைன்னா 16 GB RAM கண்டிப்பாக வச்சுருக்கணும். விண்டோஸ் 10 OS prefer பண்ணுவாங்க. அண்ட் இன்டர்நெட் கனெக்ஷன் பொறுத்த வரைக்கும் டவுன்லோட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 100 MBPS கேட்டிருக்கிறாங்க. அண்ட் அப்லோட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 20 MBPS இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹார்ட்வேர், ஈத்தர்நெட், இன்டர்நெட் நான் ஸோ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஃபைபர் ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் இருந்தால் போதும். பட் ஸ்பீடு பொறுத்த வரைக்கும் 100 MBPS கேட்டிருக்கிறாங்க. அண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நான் கொடுத்துருக்கிற லிங்க்கை வச்சு அப்ளை பண்ணுங்கள். ஸோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். Thanks for வாட்சிங் this video and மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.